GOAT படத்தில் த்ரிஷாவோட அந்த மட்டை பாட்டில் ஆடி இருந்தாங்க. அப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இன்றைக்கி ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து விஜய் அண்ட் த்ரிஷா ரெண்டு பேரும் ஒரு நல்ல காம்பினேஷன். கில்லி படத்தில் அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி, அப்புறம் ஆதி, குருவி, இப்படி தொடர்ந்து 4 படம் நடித்தாங்க அவங்க காம்போ. அதுக்கப்புறம் படங்கள் ரெண்டு பேரும் இல்லை, வேறு வேறு ஹீரோயின்ஸோடு நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு 13 வருஷ கேப்புக்கு அப்புறம் திருப்பியும் லியோ படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அவ்வளவு ஒரு கெமிஸ்ட்ரி திருப்பியும் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஸோ அதோட அந்த இது கண்டினியூ ஆச்சு இந்த படத்துலையும். ஸோ அந்த வைப்ஸை விட வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் வெங்கட் பிரபு என்ன பண்ணார், ஒரே ஒரு பாட்டுக்காக ஆட வச்சிடலாம் அப்படின்னு. எப்படி புஷ்பா படத்தில் வந்து சமந்தா ஒரு பாட்டுக்கு ஆடி அது ஒரு பெரிய ஹிட் ஆச்சோ அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலோட தான் அந்த பாட்டை பண்ணியிருக்காரு, மட்ட சாங்கை. ஆக்சுவலாக வந்து இதோட ப்ரெஸ் மீட்டில் வந்து வெங்கட் பிரபு கிட்ட எல்லா ரிப்போர்ட்டர்ஸுமே கேள்வி கேட்டாங்க, த்ரிஷாவோட சீன்ஸ் ஏன் ட்ரெய்லரில் வைக்கல அப்படின்னு. அவர் உடனே த்ரிஷாவா இதில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். இன்னொரு நிருபர் வந்து ஏன் உங்களுக்கு த்ரிஷா மேலே கோவமா, ஏன் சீன் வைக்கல அப்படின்றது, உங்களுக்கு என்னங்க கோவம் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு கேட்டார். ஸோ அப்படியெல்லாம் பேசினவர் பார்த்தா த்ரிஷா இல்லையோ, ஒருவேளை நியூஸ் வந்து ரூமராக இருக்குமோ அப்படின்னு பார்த்தா நேற்று ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தா அழகாக த்ரிஷா அந்த ஒரு பாட்டுக்கு ஓடி வராங்க. என்ன ஒன்று, அவங்க அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கான அந்த சீன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சிருக்கலாம், இல்லாட்டினா அட்லீஸ்ட் அந்த க்ளோஸ் அப் சீன் ஏதாவது 2-3 வச்சிருக்கலாமே. ஏன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு குரூப் டான்ஸ் ஆடுற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. அதை தாண்டி வந்து அந்த பாட்டு, அந்த பாட்டோட அந்த டான்ஸு, த்ரிஷா விஜயோட அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே சேர்ந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த பாட்டு வந்து இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக ஒரு செலிப்ரேஷன் பாட்டாக இருந்ததுன்னா இன்றைக்கி வேறு லெவலில் இருந்திருக்கும். அது தர லோக்கலாக இருந்திருக்கணும் பாட்டு. அதில் கொஞ்சம் யுவன் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவ்வளோ பெருசாக அந்த பாட்டு இன்னும் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகலை. ஒருவேளை இதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. இதெல்லாம் வந்து த்ரிஷாவுக்கு வந்து பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க செகண்ட் ரவுண்டு பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய படங்களாக நடிச்சிட்டு இருக்காங்க. லியோ வந்தது, அடுத்து விடாமுயற்சி, உடனே இப்போ கோட்டில் ஒரு சாங்கு, அதே போல் குட் பேட் அக்லி படத்தில் வந்து இவங்க ஹீரோயினில் அதுலேயும் இவங்க ஒரு கேமியோவோ இல்லை இது மாதிரி ஒரு சாங்கோ பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக் லைஃப் படத்தில் ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் வரிசையாக அவங்களுக்கான படங்கள் நிறையா இருக்குது. ஸோ த்ரிஷா அப்படின்னாலே இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டில் ஒரு கிரேஸ் இருக்குது. அவங்களுக்கான அந்த ஃபேன் ஆன ஆடியன்ஸ் அப்படியே இருக்காங்க. அதனால் விரும்புகிறாங்க த்ரிஷாவை. அதனால தான் டேரக்டர்ஸும் இந்த வயசுலேயும் த்ரிஷாவை கமிட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க த்ரிஷா வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஸோ சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் உடஞ்சதுனால அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த அந்த ஃபோட்டோஸை வந்து அந்த காஸ்டியூம் டிசைனர் வந்து தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் போட்டிருக்காரு. அந்த ஃபோட்டோ இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே அதை தான் பயங்கரமாக இன்ஸ்டாலையும் மற்ற சோஷியல் மீடியாக்கள்லையும் பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ த்ரிஷாவோட அந்த டான்ஸ் வந்து அந்த மட்டை வந்து உண்மையிலே படத்துக்கு பலமாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சாங்கு மூலிமா ரசிகர்களை மட்டை பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது போக போக தெரியும். நன்றி.